அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தக்ஷாயன காலம், விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது பதினேழு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியுடைய சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யவே கூடாது, இது போல முழு தகவல்களை தெரிஞ்சுக்க போறோம். அடுத்த நிமிஷம் என்ன நடக்குதுன்னு தெரியாம கூட நம்ம அவதிப்பட்ட நேரங்கள் உண்டு. ஆனா நாளைய தினம் நமக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுனால நிறைய விஷயங்கள் வந்து நம்மளை தற்காத்துக்க முடியும். இதோட இந்த நாளுடைய சிறப்பை பார்த்துடலாமா? திங்கக்கிழமை பொதுவா வந்து பாத்தீங்கன்னாக்க சோமவாரம் விரதம்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்ய உகந்த நாள். இதை தாண்டி இன்னைக்கு கார்த்திகை ஒண்ணு. ஐயப்ப பக்தர்கள்லாம் வந்து அந்த ஹரிஹர சுதனுக்கு, ஐயப்பன் சுவாமிக்கு விரதம் இருக்க மாலை அணியும் விழா முன்னாடி போட்டிருப்பீங்க. ஆனா இன்றைய நாள்ல போடுறது ரொம்ப சிறப்பு. இதோட இந்த நாள் பிரதோஷம் இருக்கு. யாரு? சிவபெருமானுடைய ரொம்ப நெருக்கமான பர்சனல் செக்ரட்டரி. சிவபெருமான் கிட்ட நம்முடைய கோரிக்கைகள் பரிசீலனை பண்ணணும் அப்படின்னாவே இவருடைய அனுகிரகம் தேவை. சோ அந்த வகையில இந்த நாள்ல நீங்க விரதம் இருந்து இந்த பிரதோஷ வழிபாட்டுல கலந்துக்கோங்க. மாலை நேரத்துல பிரதோஷ வேளையில எல்லா சிவனுடைய ஆலயங்கள்லயுமே நந்தி தேவருக்கும் சிவபெருமானுக்கும் சேர்ந்த மாதிரி பூஜைகள் நடக்கும். அதை கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பா நாளைய தினம் நம்முடைய சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யறதுக்கு உங்களால முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுங்க. அதே போல அவருக்கு வில்வ மாலையும் நம்முடைய நந்தீஸ்வரருக்கு என்னங்க அருகம்புல் மாலையும் அணிவித்து வழிபாடு செய்ய உங்களுடைய வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறும். இந்த பிரதோஷத்துக்கு வேண்டிக்கிட்டு இதை பண்ணி பாருங்க. அடுத்த பிரதோஷ வேலைக்குள்ள உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறி இருக்கும். இல்ல அதற்கான எல்லா விதமான சாத்தியக்கூறுகளுமே சிவபெருமானும் நந்திதேவரும் ஏற்படுத்தி கொடுத்திருப்பாங்க. இதோட இன்றைய நாள்ல நீங்க ஐயப்பன் சுவாமி வழிபாடு செய்ய நல்லது. அதே போல சிவபெருமான வழிபாடு செய்ய நல்லது. குறிப்பா இப்போ அசுரர்கள் கூட எடுத்துக்கோங்க. நிறைய பேர் வந்து சித்தர்களா இருக்கட்டும், தேவர்களா இருக்கட்டும், தவம் இருந்து ஈஸியா யாரை நோக்கி தவம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிவபெருமான் நோக்கி. ஏன்னா நீங்க சிறிய அளவு முயற்சியிலேயே சிவபெருமான் வந்து உங்களுக்கு மனம் உருகி ஈஸியா வந்து அருள் புரியக்கூடியவர். அதனாலதான் பெரும்பாலான முனிவர்கள் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருப்பாங்க. அந்த வகையில எளிய ஒரு சாதாரண சாமானிய மக்கள் நம்ம நம்ம சிவபெருமான் கிட்ட என்னத்தை கேட்டுற போறோம்? என்னுடைய வாழ்க்கையில கஷ்டங்களை கொஞ்சம் தணிச்சு கொடு, ஏதோ பொழைக்கிறதுக்கு வழியை காட்டுன்னு தானே வேண்ட போறோம். அதெல்லாம் அவருக்கு ரொம்ப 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 ஈஸியான விஷயம். சோ வேண்டிக்கிட்டு நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றிப்போம். சோ திங்கட்கிழமையில எளிமையான விஷயங்களை செய்தா கூட சிவனுடைய அருளையும் துன்பம் இல்லாத இன்பகரமான வாழ்க்கையும் பெற முடியும். சோ இந்த விரதம் நீ எப்படி இருக்கலாம்? திங்கட்கிழமையில விரதம் இருக்க முடிஞ்சா விரதம் இருங்க. சிவபெருமானுக்கு தொடர்ந்து நீங்க வந்து இந்த திங்கட்கிழமை திங்கட்கிழமை விரதம் இருந்துட்டீங்க அப்படின்னா, ஜோதிட ரீதியா நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில ஏதாவது தீராத கஷ்டம் இருக்கு, தீராத மனக்கவலை இருக்கு, வெளியிலேயே சொல்ல முடியாத அளவுக்கு கழுத்து நெறிக்கூடிய கஷ்டம் இருக்கு அப்படின்னா கூட இந்த சிவன் வழிபாடு திங்கட்கிழமையில யாரெல்லாம் பண்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் கருணையே வடிவான சிவன் என்ற சொல்லுக்கு என்னங்க, ஆனந்தம் அளிப்பவன்னு அர்த்தம். சோ நமக்கு ஆனந்தத்தை கொடுப்பார். மகிழ்ச்சிங்கிறது தற்காலிகமானது, ஆனந்தம் அப்படிங்கிறது நிலையானது. சோ நமக்கு ஆனந்தம் வேணும்னு கடவுள்கிட்ட வேண்டுங்க. சோ நிலையான ஆனந்தத்தை அருளி சிவபெருமான் உங்களுக்கு நல்லதொரு வழியை காட்டுவார். இப்படி ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீங்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்த தடைகள் எல்லாமே விலகணும் சிவபெருமானேன்னு சொல்லி வழிபாடு செய்தால் சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். குறிப்பா சிவலிங்கத்திற்கு சுத்தமான நீர் அபிஷேகம் செஞ்சு உங்களால முடிஞ்ச சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சிவபெருமானுக்கு நடக்கூடிய அபிஷேகத்துல கலந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க, கண்ணார தரிசனம் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதே போல ஓம் நமக் சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. இந்த பஞ்சாட்சர ஜபம் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சிவனை வழிபாடு செய்யறப்போ பார்வதி தேவி, விநாயகர் பெருமான், முருகப்பெருமான் எல்லாரையும் சேர்ந்து வழிபாடு செய்யுங்க. இதனால நீங்க கனவுலையும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நல்லதொரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த சிவபெருமான். சோ நாளைய தினம் கட்டாயம் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து கோவில்லையோ வீட்லயோ தீபம் ஏத்தி வச்சுட்டு ஓம் நமக் சிவாய இந்த மந்திரத்தை உச்சரிச்சு உங்களுடைய வேண்டுதலை கேட்டு பாருங்க. இதோட இந்த நாளைக்கான பலன்களை பார்க்கலாமா? சரி, முதல் விஷயம், குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்கும், பணப்புழக்கம் கணிசமா உயரும், நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீங்க, எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும், உறவுக்காரங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க, உத்தியோகத்திலுமே புதிய சலுகைகள் கிடைக்கும். சொல்ல போனா இந்த நாள் உங்களுக்கு நிம்மதியான நாள் தான். கூடவே கலைஞர்களுக்கு கற்பனை திறன் அதிகமாகுது. இதோட பெற்றோர்களது உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. காதல் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் காதலர்களுக்கு மனசுக்கு இனிய சம்பவங்கள் நடக்கும். நண்பர்களுக்கு இடையே புரிதல் அதிகமாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முதலிடம் பிடிப்புவீங்க.
இந்த நாள் இனிய நாள் தான். தந்தையுடனும் இணக்கமாக இருப்பீங்க. காதலருக்கு அன்பு பலப்படுது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வருது. கடன் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பகுதி கடனை அடைத்து இன்னைக்கு சந்தோஷப்படுவீங்க. தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. குடும்ப தலைவில பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பு நிறைவேறும். பணம்ங்கிறது நாலாபுரத்துல இருந்து வரும். தம்பதிகளுக்கிடையே அன்பு குறையாது. தெரியாத தொழில முதலீடு செய்யறதை தவிர்த்துக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் கிட்ட நல்ல மதிப்பை பெறுவீங்க. குறிப்பா குடும்பத்துல இருக்கவங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தார் உறுதுணையா இருப்பாங்க. அதே போல சிம்மராசி ஆண்களோ பெண்களோங்க உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட விட்டு கொடுத்து போங்க. தொழில அதிகமான பணத்தை முதலீடு செய்ய வேணாம். நெருங்கிய நண்பர்களாவே இருந்தாலும் சரிங்க. அளவுக்கு மீறி பழக்க வழக்கம் வேண்டாங்க. உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை தெரியப்படுத்தாதீங்க. கூடவே இன்னைக்கு வெளி நபர்களுக்கு உதவி செய்வதால வருத்தங்களை சந்திப்பீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் வெளி நபர்களுக்கு உதவி செய்யறதை தவிர்த்துக்கோங்க. திடீர் பயணம் உற்சாகத்தை கொடுக்கும். விவசாயிகளுக்கு உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். அதே போல பங்கு சந்தையில லாபம் கிடைக்கும். இதையடுத்து உறவுக்காரங்கிட்ட இருந்து வந்த மனக்கசப்பு நீங்குது. காதல்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்கு தயாராகுவீங்க. புதிய நபருடைய அறிமுகம் கிடைக்கும். உறவுக்காரங்கிட்ட இருந்து நல்ல செய்திகளை பெறுவீங்க. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை செய்றீங்க இல்லையா, தனியார் துறையா அரசாங்கத்துறையா ஆண்களோ பெண்களோ, உங்களுடைய நேர்மையை பார்த்து நிர்வாகம் உயர் பதவியை கொடுக்கும். மேல் அதிகாரிங்க அரண்டு போவாங்க. எல்லார்கிட்டயுமே ஆதரவு உண்டு. வெளிநாடு செல்ல முயற்சி செய்றவங்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறி அனுமதி கிடைக்கும். பெற்றோர்களுக்கு மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பும் பூர்த்தியாகும். திருமண முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். பெரும் தொகை எனக்கு கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு பணவரவு நல்லா இருக்கு. கலைஞர்களுக்குமே புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் ஏமாத்திருந்த ஒரு நபரை கையும் களவுமா புடிச்சிருவீங்க. விவசாயிகளுக்கு அரசாங்க வழியில ஆதாயம் கிடைக்கும். பழைய நண்பர்கள் தேடி வந்து உதவி செய்வாங்க. பிள்ளைகளுடைய நடவடிக்கையில கவனம் தேவைங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நிர்வாக பொறுப்புகள் கூடுது. சில வந்து வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. செய்யக்கூடிய தொழிலுமே செழிப்பு உண்டாகுது. இதையடுத்து வாங்கிய கடனை அடைச்சிட்டு சந்தோஷமா இருப்பீங்க. பண உதவியும் இருக்கு. உத்தியோக பணிகள் எதிர்பார்த்த இடமாற்றம் மகிழ்ச்சி கொடுக்கும். சினிமா, நாடகம் இது போன்ற துறை சார்ந்தவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வருதுங்க. இதோட இன்னைக்கு சிம்ம ராசிகளை பொறுத்த வரைக்கும் தோல்வி கண்டு துவண்டு போக மாட்டீங்க. விடாமுயற்சி இன்னைக்கு உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். இதோட இறைவனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. சுறுசுறுப்பா செயல்படுங்க. இன்னைக்கு வேலையிலும் சரி வியாபாரத்திலும் சரி நல்ல முன்னேற்றம் இருக்கும். தேவையில்லாத சிக்கல் விலகுது. வராத கடன் வசூலாகுது. நிதிநிலை முன்னேற்றம் அடையுது. வீட்டுக்கு தேவையான பொன் பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. இதோட உங்களை பொறுத்த வரைக்கும் துணிச்சலான நாளும் கூட இந்த நாளை சொல்லும். தேவையற்ற மனபயம் நீங்குது. மனசுல பட்டதை வெளிப்படையா பேச போறீங்க. கொஞ்சம் கெட்ட பெயர் வந்தாலும் அது உங்களுக்கு நல்லதுதான். இறைவனை மீது பாரத்தை போட்டு நேர்மையோட நடக்க போறீங்க. முன்கோபத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. உங்களுடைய கடமையில கண்ணும் கருத்துமா இருங்க. நேரத்தை அனாவசியமா செலவழிக்காதீங்க.
முடிஞ்ச வரைக்கும் செலவுகளையும் பார்த்து கம்மி பண்ணிக்கோங்க. அனுபவசாலியுடைய பேச்சு கேட்டு நடக்கிறது நல்லது. இதோட உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளாகவும் இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா சொல்லட்டுமா? இன்னைக்கு எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவாங்க. வீண் பழி விலகுது. உயர் அதிகாரிங்க உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. உடைய நேர்மையை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி கொள்வாங்க. ஓகேங்களா? இது நாள் வரைக்கும் உங்கள் மீது தவறான பார்வை வச்சுட்டு இருந்தவங்களாம் இன்னைக்கு உங்ககிட்ட அன்பாவும் ஆதரவாகவும் நடந்துப்பாங்க. மற்றவர்கள் வீட்டு சுபகாரியங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கௌரவ பதவிகள் தேடி வரும். எப்படி பார்த்தாலும் சரி, இன்னைக்கு ஒரு தெளிவா இருக்க போறீங்க. எக்காரணத்தை கொண்டு இன்னைக்கு செய்யவே கூடாது சிம்ம ராசிக்காரங்க. பண விஷயத்துல யாரையும் நம்ப கூடாது. அடுத்தவங்களுடைய பிரச்சனை தலையிடாமலும் இருக்கணும். குறிப்பா எந்த ஒரு பஞ்சாயத்துக்கும் போகாதீங்க. எல்லாத்துக்கும் மேல வாழ்க்கை துணை கிட்ட பேசுறப்போ பொய் பேசாம கவனமா பேசணும். இதை மட்டும் பண்ணிட்டா இந்த நாள் எந்த ஒரு பிரச்சனையும் வராம உங்களை நீங்க தற்காத்துக்க முடியும். உயர்வு உண்டு. இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. இதோட அரசாங்க விஷயங்கள்ல பொறுமை அவசியம். உயர் அதிகாரியுடைய தொடர்பு கிடைக்குது. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செயல்படுங்க. உத்தியோகத்துல சில சூட்சங்களை கத்துப்பீங்க. விளையாட்டு விஷயங்கள்ல ஆர்வம் உண்டாகுது. நண்பர்களை பொறுத்த வரைக்கும் சிறு தூர பயணங்கள் போயிட்டு சந்தோஷப்படுவீங்க. ஒட்டு மொத்தமா இந்த நாள் ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, தொழில் செய்யுங்க, இல்ல வீட்டுல இருங்க, எல்லா விதமான துறை சார்ந்தவங்களுக்கும் எல்லா வயதினருக்குமே இந்த நாள் நன்மை நிறைந்த நாளாதான் அமைஞ்சிருக்கு. இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் சிகப்பு நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை பயன்படுத்துங்க. இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாளா அமைஞ்சிருக்கு. கூடவே இந்த நாள்ல வரவாழ வளம் காணும் நாள். வியாபாரத்துல ஏற்படுத்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவீங்க. எதிர்பார்த்த வருமானம் வரும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகுது. அடுத்து பூரம் நட்சத்திரம். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் விலகுது. தொழில எதிர்பார்த்த லாபம் வரும். உங்களுடைய முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தி கடன் பிரச்சனைகளை குறைச்சி வைக்கும். இதோட ஒரே வார்த்தையில சொன்னாக்க இந்த நாள் சூட்சங்களை கத்துப்பீங்க. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுடைய பயணங்கள் மேம்படக்கூடிய நாளா இருக்கு. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல மதிப்பு மரியாதை அதிகமாகுது. மன பயம் விலகுது. எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுது. வரவேண்டிய பணமும் கைக்கு வருது. சோ எப்படி பார்த்தாலும் சரி, சிம்ம ராசி, சிம்ம லக்னம், சிம்ம ராசியில கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த நாள் நல்ல நாள் தான். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களும் ஒரு சிறப்பான நாட்களாக அமையட்டும்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனை வச்சுக்கலாங்க. அது எப்படி எல்லாருக்கும் ஒரு ரிக்வஸ்ட்டுங்க, தயவு செஞ்சு நம்ம யாரா வேணா இருக்கட்டும்ங்க, நம்முடைய கஷ்டங்கள் என்ன வேணா இருக்கட்டும், யாரையோ நம்பி நம்ம மனசு உடைஞ்சு போறதுக்கும் யாரையோ நம்பி நிறைய கஷ்டங்களை சங்கடங்களை அனுபவிக்கிறதுக்கு பதிலா கடவுளை நம்புங்க. அனுதினமும் கடவுள்கிட்ட வழிபாடு வைங்க. இந்த கஷ்டங்களை கடவுள்கிட்ட மட்டும் தெரிவிங்க. நம்ம கஷ்டங்களை மத்தவங்ககிட்ட தெரிவிக்க தெரிவிக்க அவங்களுக்கு அது வந்து அட்வான்டேஜா போகுது. இன்னும் அந்த கஷ்டத்தை எப்படி பெருசு பண்ணலாம்னு மட்டும் தான் யோசிக்கிறாங்க. ஸோ இதனால எப்பவுமே கடவுளை மட்டும் நம்புங்க. கடவுளை தாண்டி உங்களுக்கு எதுவுமே வந்துட்டு பெருசா சப்போர்ட்டிவா இருக்காது. ஸோ கடவுளை நம்புங்க, நம்முடைய கண்ணு போல நமக்கு வழிகாட்டுவாங்க. வாழ்த்துக்கள்ங்க. குறிப்பா தெய்வங்கள்கிட்ட நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல் வந்து நமக்கு நல்ல வழிகாட்டுதலை ஏற்படுத்தும். உடனே வந்து எனக்கு அந்த கடவுளை கும்பிட்டேன், இந்த கடவுளை கும்பிட்டேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன், எதுவும் நடக்கல அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய எளிமையான இந்த பரிகாரமும் வழிபாடு வந்து சாதாரணமா நினைச்சிடுறீங்க. ஆனா இதுல மிகப்பெரிய சூட்சுமம் ஒளிஞ்சிருக்கு. நான் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய சிம்ம ராசிக்கு என்ன நடக்கும், இவங்க இந்த நாள்ல எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சா இந்த நாளை இவங்க வந்து சிறப்பா மாத்திக்க முடியும், இது போல நிறைய விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணதை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான வழிகாட்டுதல் தான். அந்த பணியை நம்ம என்னைக்கும் செஞ்சுட்டு இருக்கோம். எங்களை பிடிச்சவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. உங்களுக்காக தினமும் உழைக்க நாங்கள் ரெடியா இருக்கோம். வாழ்க வளமுடன். நம்முடைய பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல உங்களுக்கான கருத்துக்களை எழுதணும். நன்றிங்க.